ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பத்தாம் வகுப்பில் வரலாறு பகுதியில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்னு ஒரு பாடம் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். Group four exam, group two exam, group one exam, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பாடத்துலேருந்து ஒரு கேள்வி வந்துடும். அதுவும் போன குரூப் ஃபோர் எக்ஸாமில் ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக கேட்கக்கூடிய ஒரு பாடம். இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து முப்பது கேள்வியை மட்டும் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பாடத்தில் வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் வருது. முப்பது கேள்வியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீதம் இருக்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் போடுற லைக்கு, நீங்கள் போடுற கமெண்ட்டெல்லாம் எங்களை பூஸ்டப் பண்ணுது. ஸோ வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தா தாராளமாக லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பது கேள்விக்கு உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத கூட தாராளமாக கமெண்ட்டில் போட்டு விடலாம். சரி பாருங்கள், இன்றைய முதல் கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் தவறானது என்னன்னு கேட்டிருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்கள். முதல் கூற்று, ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களை போலிகார் என குறிப்பிட்டனர். கூற்று இரண்டு, பாளையக்காரர் முறை முதலில் உருவான இடம் வாரங்கல். கூற்று மூன்று, வாரங்கலை ஆண்ட யாதவரசன் பிரதாபருத்திரன் இந்த முறையை முதலில் பயன்படுத்தியவர். கூற்று நான்கு, ஒரு தனிநபர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அவருக்கு ஒரு பாளையம் வழங்கப்படும். இந்த நான்கு கூற்றுல எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா சி தான் தவறு. என்ன தவறு அப்படின்னா, வாரங்களை ஆண்ட யாதவ வம்சம் கிடையாது, காகத்தீய வம்சம். காகத்தீய வம்ச அரசன் பிரதாபருத்திரன் அவர் தான் இந்த முறையை முத முதல்ல பயன்படுத்தியவர். இங்கே யாதவ வம்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ மூன்று தவறு. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்று காரணங்களை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமை படிக்காவல் என்றும் அரசு காவல் என்றும் அழைக்கப்பட்டது. இது வந்து கூற்று. காரணம், பாளையக்காரர்கள் வரி வசூலிப்பதிலும் நிலப்பகுதிகளை நிர்வகிப்பதிலும் வழக்குகளை விசாரிக்கிறதிலையும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் தன்னிச்சையாக செயல்பட்டனர். பாருங்க, கூற்று காரணம் சரியான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அதாவது பாளையக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலங்களில் அவங்க தன்னிச்சையாக செயல்பட்டாங்க. அதைத்தான் அரசு காவல் அல்லது படிக்காவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று காரணம் சரிதான். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று தவறாக இருக்கும் போல இருக்குது. தவறாக இருக்கலாம், தவறு இல்லாமல் கூட இருக்கலாம். பாருங்கள். சரி, முதல் கூற்று, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் மதுரை நாயக்கராக பொறுப்பேற்ற விஸ்வநாத நாயக்கர் பாளையக்காரர் முறையை மதுரையில் அறிமுகப்படுத்தினார்.
கூற்று இரண்டு, இதற்கு அவரது அமைச்சர் அரியநாதர் உதவினார். இந்த இரண்டு கூற்றில் ஏதாவது தவறு இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை கூற்று இரண்டுமே சரிதான். அப்போ எதுக்கு தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா உங்களை குழப்பறதுக்காகத்தான், உங்களை குழப்புவதற்காகத்தான் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே தவறு எதுவுமே இல்லை. நான்காவது கேள்வி எளிமையான கேள்விதாங்க. பரம்பரை பரம்பரையாக எத்தனை பாளையக்காரர்கள் இருந்தனர்? பாளையம் அப்படின்னு சொல்லலாம், பாளையக்காரர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். விடை எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் இருந்தனர். இந்த பாளையக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரிவாக இருந்தாங்க. கிழக்கு பகுதி பாளையம், மேற்கு பகுதி பாளையம். அதை வச்சு தான் அடுத்த ரெண்டு கேள்வி இருக்குது. கீழ்கண்ட பாளையங்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. கிழக்கு பகுதியில் இருக்கிற பாளையங்களை கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாது எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கிழக்கு பகுதி பாளையம்னு மென்ஷன் பண்ணவே இல்லையே குமார் சார் அப்படின்னா மென்ஷன் பண்ணணும்னு கிடையாது. ஸ்கூல் புக்கில் போட்டிருக்காங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்க. படிக்கும்போதே தெரியும் இது கிழக்கு பகுதி பாளையமா மேற்கு பகுதி பாளையமா அப்படின்ட்டு. சரி, விடையை பார்க்கலாங்களா? ஐந்தாவது கேள்விக்கு தவறுன்னு பார்த்தீங்கன்னா நடுவுக்குறிச்சி தான் தவறு. இது வந்து மேற்கு பகுதி பாளையம். அப்போ கிழக்கு பகுதி பாளையம்னு பார்த்தீங்கன்னா சாத்தூர், நாகலாபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இதெல்லாமே கிழக்கு பகுதி பாளையங்கள். அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட பாளையங்களில் பொருந்தாதது. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? மேற்கு பகுதி பாளையங்களை கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று பொருந்தாமல் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? விடை எட்டயபுரம் பொருந்தாது. எட்டயபுரம் வந்து கிழக்கு பகுதி பாளையம். அப்போ ஊத்துமலை, தலைவன் கோட்டை, சிங்கம்பட்டி, நடுவக்குறிச்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி பாளையங்கள். இந்த பாளையங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருப்பார்ல, அதை வச்சு தான் அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. மேற்கு பகுதி பாளையங்களுக்கு கட்டபொம்மன் தலைவராக இருந்தார். கிழக்கு பகுதி பாளையங்களுக்கு பூலித்தேவர் தலைவராக இருந்தார். இந்த ரெண்டு கூற்றும் சரியான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடையை பார்க்கலாங்களா? விடை ரெண்டுமே தவறு. கூற்று இரண்டுமே தவறு. ஏன்னா மேற்கு பகுதி பாளையங்களுக்கு பூலித்தேவர் தலைவராக வருவார், கிழக்கு பகுதி பாளையங்களுக்கு கட்டபொம்மன் தலைவராக வருவார். பட் இங்கே மாறி வந்திருக்கிறது. ஸோ இரண்டுமே தவறு. அடுத்து எட்டாவது கேள்விங்க. பாளையக்காரர்களை ஒன்றா சேர்த்தி பாளையக்காரர் கூட்டமைப்பு அப்படிங்கிறத ஒருத்தர் உருவாக்கியிருக்காரு. உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க, இந்த பாடத்தில் ரெண்டு கூட்டமைப்பு இருக்கும். ஒன்று தென்னிந்திய கூட்டமைப்பு, இன்னொன்று பாளையக்காரர் கூட்டமைப்பு. இதை நல்லா கவனிச்சுக்கணும். எந்த கூட்டமைப்பை யார் ஏற்படுத்துனாங்கன்னு கவனிக்கணும். பாளையக்காரர் கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் பூலித்தேவர். ஒன்பதாவது கேள்வி, பூலித்தேவர் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? அதாவது ஆங்கிலேயரை எதிர்க்கிறதுல முன்னோடியாக இருந்தவரே பூலித்தேவர் தான். அவர் பற்றிய கூற்றுகளை கொடுத்துருக்காங்க. நாலு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் தவறானது எதுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, நான் வாசிக்கிறேன் பாருங்கள். இவரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும்.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்தில் இவர் மேலே மாபோஸ்கான் படையெடுத்து வந்தார். அதாவது மதுரை மேலேயும் திருநெல்வேலி மேலேயும் மாபோஸ்கான் அவர் வந்து படையெடுத்து வந்திருப்பார். இவர் யாருன்னா ஆற்காடு நவாபுடைய சகோதரர். அவர் கூடவே ஆங்கில படைக்கு கர்னல் ஹெரான் என்பவர் தலைமையேற்று வந்தார், தலைவராக வந்தார். அப்படி படையெடுத்து வரும்பொழுது நடந்த போரில் பூலித்தேவர் தோல்வி அடைந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று இரண்டு மூன்று சரி, நான்கு தவறு. ஏன்னா இந்த போரில் வந்து பூலித்தேவர் ஜெயிச்சிருப்பார், தோல்வி அடைய மாட்டார். ஸோ இந்திய மண்ணில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற முதல் இந்திய அரசன் பூலித்தேவர். இதை நோட் பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்து பத்தாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் டைப்பில் கேள்வி அமைக்கப்பட்டிருக்குது. கூற்று பாருங்க. மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் இம்மூன்று பேரும் பத்தானிய அதிகாரிகள். இந்த மூணு பேருமே பத்தானிய அதிகாரிகள். காரணம் என்ன? நவாப் முகமது அலியின் முகவர்களாக மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் பொறுப்பு வகித்தனர். அப்போ பார்த்தீங்கன்னா மதுரை, திருநெல்வேலி இந்த ஏரியாலாம் ஆற்காடு நவாப்புடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆற்காடு நவாப்பாக இருந்த முகமது அலி அவருடைய ஏஜெண்ட்டாக இந்த மூணு பேரும் இருந்தாங்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. ஏன்னா நவாப்பாக முகமது அலி இல்லை, நவாப்பாக சந்தா சாஹிப் இருந்தார். அவருடைய ஏஜெண்ட்டாக தான் இந்த மூணு பேர் இருந்தாங்களே தவிர்த்து முகமது அலியின் ஏஜெண்ட்டாக இல்லை. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். பதினொன்றாவது கேள்வி, யூசுப் கான் பற்றிய கூற்றுகளில் தவறானதை காண்க. யூசுப் கான் வந்து பூலித்தேவரை தோற்கடிக்க வருவார். அவரை பற்றி நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் தவறானதை கண்டுபிடிக்கணும். இவரை கான் சாஹிப் என்றும் அழைக்கப்பட்டார். கான் சாஹிப்னு அழைப்பாங்களாம். இவரது இயற்பெயர் மருதநாயகம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று மே பதினாறில் பூலித்தேவரின் மூன்று கோட்டைகளை பிடித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் நம்பிக்கை துரோக குற்றச்சாட்டால் யூசுப் கான ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டனர். இந்த நான்கு கூற்றில் ஏதாவது தவறு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்த்தீங்கன்னா கூற்று நான்குமே சரி. இங்கே வந்து தவறானது எதுவுமே இல்லை. அப்போ தவறானதை ஏன் கேட்டிருக்காங்க அப்படின்னா உங்களை குழப்பறதுக்காக கேட்டிருக்காங்க. நீங்கள் அப்போ தானே ஏதோ தப்பு இருக்குது தப்பு இருக்குன்னு திரும்ப திரும்ப தொலாவுவீங்க, அதுக்காக தான் கேட்டிருக்காங்க. இங்கே தவறானது எதுவும் இல்லை, எல்லாமே சரியாகத்தான் உள்ளது. அடுத்து பன்னெண்டாவது கேள்வியை பாருங்கள். பூலித்தேவர் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. பூலித்தேவரை பற்றி மூணு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கூற்று ஒன்று, இவரின் முக்கிய கோட்டைகள் மூன்று. கூற்று இரண்டு, அந்த மூணு கோட்டை என்னென்னு பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் செவல், சிவகிரி, வாசுதேவ நல்லூர். மூன்றாவது கூற்று, இவருடைய படைப்பிரிவு தலைவர் ஒண்டி வீரன். இந்த மூன்று கூற்றுகளையும் தவறு இருக்கா சரி இருக்கான்னு பார்க்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று ஒன்று மூன்றும் சரி, இரண்டு தவறு. அதாவது இவருடைய கோட்டை மூணு கோட்டை கரெக்டு தான், ஆனால் சிவகிரி வராது. இவருடைய முக்கியமான மூணு கோட்டைகள்னு பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் செவல் ஒன்று, வாசுதேவநல்லூர் ரெண்டு, பனையூர் மூன்று. சரிங்களா? சிவகிரி வராது. ஸோ ஒன்று மூன்று மட்டும் சரி. அடுத்து பதிமூன்றாவது கேள்வியை பாருங்கள். வேலு நாச்சியாரை பற்றி கேட்டிருக்காங்க. வேலு நாச்சியார் பற்றிய கூற்றுகளை காண்க. அதாவது நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, நான்கு கூற்றையும் சரியா தவறான்னு பார்க்கணும். கூற்று ஒன்று, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்தவர். கூற்று இரண்டு, ராமநாதபுர அரசர் செல்லமுத்து சேதுபதியின் ஒரே மகள். கூற்று மூன்று, பதினாறு வயதில் சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதரை திருமணம் செய்து கொண்டார். கூற்று நான்கு, இவரின் மகள் பெயர் வெள்ளந்தி நாச்சியார். இந்த நான்கு கூற்றுல ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து கூற்று ஒன்று இரண்டு மூன்று சரி. நான்கில் என்ன தவறுனா வெள்ளந்தி நாச்சியார் கிடையாது, வெள்ளச்சி நாச்சியார் அப்படி தான் வரும். சரிங்களா? அப்போ கூற்று நான்கு தவறு. நல்லா கவனிங்க, வெள்ளந்தின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அவசர அவசரமாக எக்ஸாமில் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிடுவோம். ஸோ பார்த்துக்கோங்க, வெள்ளச்சி நாச்சியார். அடுத்து பதினான்காவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று, வேலு நாச்சியாருக்கு ஹைதர் அலி ஐயாயிரம் காலாட்படைகளையும் ஐயாயிரம் குதிரை படைகளையும் வழங்கினார். காரணம் வேலு நாச்சியாரின் பன்மொழி அறிவு ஆகும். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். இவங்களுடைய பன்மொழி அறிவு, அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தமிழ், ஆங்கிலம், உருதெல்லாம் தெரியும். உருது மொழியில் போய் பேசியிருப்பாங்க. அதனால தான் ஹைதர் அலி கொடுத்துருப்பாரு. ஸோ எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்கன்னா ஹைதர் அலியை தூக்கிட்டு திப்பு சுல்தான் கூட போடுவாங்க. நல்லா கவனிங்க, ஹைதர் அலி வந்து திப்பு சுல்தானுடைய அப்பா. சரிங்களா? இப்படி கூட மாற்றி மாற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. பதினைந்தாவது கேள்வி, வேலு நாச்சியாரின் காலங்களில் தவறானது எது? மூன்று காலம் கொடுத்துருக்காங்க, இதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் காளையார் கோவில் போர் நடைபெற்றது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் சிவகங்கையை மீட்டார். இதில் தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று தான் தவறு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் சிவகங்கையை மீட்டிருப்பார். இதையும் கூட முந்தைய ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க, டைரெக்டாகவே கேட்டிருக்காங்க. சிவகங்கையை மீட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து பதினாறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, இதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏதோ தப்பு இருக்குது பாருங்கள். கூற்று ஒன்று, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் காளையார் கோவில் போர் நடைபெற்றது.
சரி, அடுத்த கூற்று பாருங்க. ஆங்கில தளபதி லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர் படையெடுத்து வந்தார். படையெடுத்து வந்தவர் பாஞ்சோர். கூற்று மூன்று, போரில் முத்துவடுகநாதர் இறந்தார். அதனால் வேலுநாச்சியார் அவருடைய மகளோடு திண்டுக்கலுக்கு பக்கத்தில் இருக்கிற விருப்பாட்சியில் ஆறு ஆண்டுகள் மறைவாக வாழ்ந்தார், தலைமறைவாக வாழ்ந்தார் கொடுத்துருக்காங்க. இதில் தவறானதுன்னு பார்த்தீங்கன்னா நான்கு தான் தவறானது. ஏன்னா விருப்பாட்சியில் அவங்க ஆறு ஆண்டுகள் வாழ்ந்திருக்க மாட்டாங்க, எட்டு ஆண்டுகள் தலைமறைவாக வாழ்ந்திருப்பாங்க. ஸோ நான்கு தவறு. அடுத்து பதினேழாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, இதில் ஏதோ தவறு இருக்குது, கண்டுபிடிக்கணும். பாருங்கள். திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் கோபால நாயக்கர். கோபால நாயக்கர் வேலுநாச்சியாரை எட்டு ஆண்டுகள் விருப்பாட்சியில் பாதுகாத்து வந்தவர். திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு ஒரு நட்புறவு குழுவை ஹைதர் அலி அனுப்பினார். இவர் கோயம்புத்தூரை மையமாக கொண்டு ஆங்கிலேயர் எதிர்த்தார். அதாவது கோபால் நாயக்கரை பற்றி சொல்லியிருக்காருங்க. அதாவது கோபால் நாயக்கர் வந்து திண்டுக்கல் கூட்டமைப்புடைய தலைவர். இவர் தான் வேலுநாச்சியாரை எட்டு வருடங்கள் விருப்பாட்சியில் வச்சு பாதுகாத்து வந்தவர். இவர் வந்து திண்டுக்கல் கூட்டமைப்பை ஏற்படுத்தினார். அந்த கூட்டமைப்புக்கு ஒரு நட்புறவு குழுவை ஹைதர் அலி அமைச்சிருக்காரு. இவர் வந்து ஆங்கிலேயர் எதிர்த்திருக்காரு. ஆனால் இவர் திண்டுக்கல் பகுதியிலிருந்து எதிர்க்கல, இவர் எதிர்த்த இடம் கோயம்புத்தூர். சரிங்களா? இவரை ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் ஆங்கிலேயர்கள் தோற்கடிச்சிருப்பாங்க. சரி, இந்த கூற்றில் தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி கிடையாது. இங்கே வந்து நட்புறவு குழு அனுப்புனது திப்பு சுல்தான். திப்பு சுல்தான் தான் நட்புறவு குழு அமைச்சிருப்பார். சரிங்களா? நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்து பதினெட்டாவது கேள்வியை பாருங்கள். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது முதல் அரசி யாருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது பிரிட்டிஷை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை வேலு நாச்சியார். இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதிர்த்திருப்பாங்க. அடுத்து இன்னொரு கேள்வி இருக்குது பாருங்க, பத்தொன்பதாவது கேள்வி. கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் பூலித்தேவர். இருபதாவது கேள்வியை பாருங்க. பின்வரும் கூற்றுகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று ஒன்று, வேலு நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவின் தலைவி குயிலி. கூற்று இரண்டு, வேலு நாச்சியாரின் பெண்கள் படை பிரிவின் பெயர் உமையாள். இதில் எது சரி எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. அதாவது உமையாள் கிடையாதுங்க, உடையாள். நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸாமில் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவோம், அதுக்காக தான் இப்படி வச்சுருக்காங்க. உமையாள் கிடையாது, உடையாள். நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். அதாவது பெண்கள் படைப்பிரிவின் தலைவி குயிலி, பெண்கள் படைப்பிரிவுக்கு பெயர் உடையாள். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி பேசுகிறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் அமைதியை விரும்பும் மனம் கொண்டவர் என கருதியவர்கள். ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் ரொம்ப சாஃப்டான டைப்பு அப்படின்ட்டு. விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் லண்டன், காலின் ஜாக்சன் இந்த ரெண்டு பேரும் தான் சொல்லியிருப்பாங்க. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன் குறிப்பிட்ட பக்கோடாவை செலுத்தணும், எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதை டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. விடை மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பகோடாக்கள். இவ்வளோ காசை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் வழங்க வேண்டும். இருபத்தி மூன்றாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, இதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இந்த டேட்டில் வந்து ராமநாதபுரத்தில் ஜாக்சனை சந்திக்க சொல்லி அவர் ஆர்டர் போட்டிருப்பார். ஆனால் அப்போ வந்து சந்திக்க மாட்டாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொம்போதில் ராமநாதபுரத்தில் இருவரும் சந்தித்தனர். ஒரு மாதம் ஆயிடுச்சு. சந்திச்சாங்களான்னு கேட்டால் சந்திச்சாங்க. அப்பொழுது மூன்றரை மணி நேரம் கட்டபொம்மன் நிற்க வைக்கப்பட்டார். மூன்றரை மணி நேரம் கட்டபொம்மன் நிற்க வச்சு ஜாக்சன் வந்து விசாரிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்து ஒரு மோதல் நடக்குது. அங்கு நடந்த மோதலில் லெப்டினன்ட் கிளார்க் கொல்லப்பட்டார். இதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து மூன்று தான் தவறு. மூன்றரை மணி நேரம் கிடையாது, மூன்று மணி நேரம் மட்டும்தான். மூன்று மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டார். அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வியை பாருங்க. பின்வரும் கூற்று காரணங்களை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜாக்சனை போய் சந்திச்சார். அப்போ ஒரு மோதல் நடந்தது. அந்த மோதலில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியனார் அவரை வந்து கைது பண்ணிடுவாங்க. இந்த தகவல் வந்து மதராஸ் அரசுக்கு போகும். அப்போ நடந்த விஷயங்களை கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு டிசம்பர் பதினைந்து அன்று கட்டபொம்மன் மூவர் குழு முன்பு ஆஜரானார். காரணம், மதராஸ் அரசு William Brown, William Oram, John Casamajor தலைமையில் மூவர் குழுவை அமைத்தது. இங்கே கூற்று காரணம் சரியாக தவறான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம். அதாவது இந்த நிகழ்ச்சியை விசாரிக்க மதராஸ் அரசு மூன்று பேர் கொண்ட குழு அமைச்சது. அந்த குழுவுக்கு முன்னாடி கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு டிசம்பர் பதினைந்தில் ஆஜரானார். அப்போ இரண்டுமே சரிதான். அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை காண்க. கூற்று இரண்டு கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, ஜாக்சனை நீக்கிட்டு அந்த இடத்துல எஸ்ஆர் லூசிங்டன் புதிய ஆட்சியாளராக, ராமநாதபுரத்துடைய ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டார். அதற்கு அடுத்தது பாருங்க, இரண்டாவது கூற்று, கட்டபொம்மன் ஆயிரத்தி எண்பது பக்கோடாக்களை செலுத்தினார். இந்த இரண்டுமே சரியான்னு கேட்டிங்கன்னா கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. என்னன்னா ஆயிரத்தி எண்பது பக்கோடாக்களை தவிர, இவ்வளவு கட்டலை, இவ்வளவு தவிர மற்ற காசெல்லாம் கட்டியிருப்பார். அவர் கட்ட வேண்டியது எவ்வளோங்க? மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடா கட்டணும். அவர் கட்டினது எவ்வளோங்க? ஆயிரத்தி எண்பது பக்கோடாவை பெண்டிங் வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே கட்டிட்டாரு. ஸோ இங்கே வந்து இரண்டு தவறாக இருக்கிறது. இருபத்தி ஆறாவது கேள்வியை பாருங்கள். தென்னிந்திய கூட்டமைப்பை உருவாக்கியவர்கள்.
தென்னிந்திய கூட்டமைப்புன்னு ஒன்று இருக்குது. நம்ம முன்னையே பார்த்தோமே, ஞாபகம் இருக்குங்களா? பாளையக்காரர் கூட்டமைப்புன்னு பார்த்தோம். அதை உருவாக்குனது யாருங்க? புலித்தேவர். தென்னிந்திய கூட்டமைப்பை உருவாக்கியவர்கள் மருது சகோதரர்கள். இருபத்தி ஏழாவது கேள்வி, தென்னிந்திய கூட்டமைப்பில் இணையாத பாளையம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தென்னிந்திய கூட்டமைப்பில் எல்லா பாளையமும் இணைஞ்சிருக்கும், ஒரே ஒரு பாளையம் மட்டும் இணைஞ்சிருக்காது. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை சிவகிரி மட்டும் இணைஞ்சிருக்காது. இருபத்தி எட்டாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளுள் தவறானது எது? நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, இதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரி பாருங்க, கூற்று ஒன்று, மே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் எட்வர்டு கிளைவு பாஞ்சாலங்குறிச்சியை தாக்க உத்தரவிட்டார். கட்டபொம்மனை போய் தாக்குங்க அப்படின்னு எட்வர்டு கிளைவு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றொம்போது மே மாதம் ஆர்டர் போட்டாராம். கூற்று இரண்டு, மேஜர் பானர்மன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றொம்போது செப்டம்பர் ஒன்றாம் தேதி பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை முற்றுகையிட்டார். அடுத்து கூற்று மூன்று பாருங்க, செப்டம்பர் ஐந்து அன்று முழு படையும் கொண்டு வரப்பட்டது. செப்டம்பர் ஐந்து வந்து ஃபுல்லாக ரவுண்டப் பண்ணிட்டாங்க. அடுத்து நான்காவது கூற்று பாருங்க, பானர்மன் ராமலிங்கரை தூதுவராக அனுப்பினார். சரி எதுக்கும் பேசி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்கர் அப்படிங்கிறவரை தூதா அனுப்பியிருக்காங்க. இந்த நான்கு கூற்றுல என்ன தவறு அப்படின்னா கூற்று ஒன்று இதுதான் தவறு. மே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் எட்வர்டு கிளைவு ஆளுநராக இருக்க மாட்டார். ஆளுநராக இருந்தவர் வெல்லஸ்லி பிரபு. சரிங்களா, இதை பார்த்து கொள்ளுங்கள், இது முக்கியம், கேட்க வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க, நாகலாபுரத்தில் செப்டம்பர் பதிமூன்று, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதுங்க, செப்டம்பர் பதிமூன்றில் சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்டார். காரணம், நாகலாபுரத்தில் நடைபெற்ற மோதல்ல சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டார். அதாவது ஆங்கிலேயர்கள் கட்டபொம்மன் மேலே படையெடுக்கிறாங்க. கட்டபொம்மன் என்ன பண்ணுறாரு, தாக்குதலை சமாளிக்க முடியாமல் ஆளுக்கு ஒரு திசையில் போகிறாங்க. கட்டபொம்மனுடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியனார் இவர் ஒரு திசைக்கு போயிட்டார். கட்டபொம்மன் வந்து களப்பூர் காடுக்கு போயிட்டார். அப்போ சிவசுப்பிரமணியனாரை பற்றி கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. ஏன்னா இவரை நாகலாபுரத்தில் நடைபெற்ற மோதலில் கைது பண்ணலை, கோலார்பட்டி அப்படிங்கிற இடத்துல தான் மோதல் நடைபெற்றிருக்கும். அங்கே தான் சிவசுப்பிரமணியனாரை கைது பண்ணியிருப்பாங்க. கோலார்பட்டியில் கைது பண்ணிட்டு நாகலாபுரத்துக்கு கொண்டு போய் தான் தூக்கில் போட்டிருப்பாங்க. சரிங்களா, இதை பார்த்து கொள்ளுங்கள். அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள், முப்பதாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கே ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி பாருங்கள், முப்பதாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது அக்டோபர் பதினாறில் தூக்கிலிடப்பட்டார். கூற்று இரண்டு, எங்கே தூக்கிலிடப்பட்டார்? கயத்தாறு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பழைய கோட்டைக்கு முன்பாக இருந்த ஆலமரத்தில் சக பாளையக்காரர்களின் முன்னிலையில் தூக்கிலிடப்பட்டார். இது ரொம்ப எளிமையான கேள்வி தான், விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. அதாவது இவரை தூக்கில் போட்ட மரம் புளிய மரம், ஆலமரம் கிடையாது. சரிங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முப்பது கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ இருக்குது, அடுத்து ஒரு முப்பது கேள்வி வரும். அதை நம்ம ரெடி பண்ண உடனே எண்டு ஸ்க்ரீனில் வச்சிடுறேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்த பாகம் உங்களுக்கு ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.